அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். ஒவ்வொருத்துக்குள்ளேயும் ஒவ்வொரு விதமான ஆரோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சக்தி, ஒரு ஒளி இருக்கும். அந்த ஒளி அவர்களை பற்றியும் அவர்கள் என்ன செய்யணும், அவர்கள் எப்படி வாழணும் என்பதை வழிநடத்தும். ஒரு சிலர் சிவப்பு, ஒரு சிலர் எல்லோ, ஒரு சிலர் பச்சை, ஒரு சிலர் ப்ளூ அப்படின்னு நான்கு விதமாக பிரிக்கலாம். ஒவ்வொரு நிறத்துக்கும் ஒவ்வொரு விதமான குணங்கள் உண்டு. ஒவ்வொரு விதமான நிறங்களுக்கும் ஒவ்வொரு விதமான குறைபாடுகளும் உண்டு. இதில் உங்களுக்குரிய ஆரா எது, உங்களுக்குரிய நிறமான சக்தி எது அப்படின்னு இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வீடியோ ரொம்ப சுவாரஸ்யமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கடைசியில் நீங்கள் எந்த ஆரோ அப்படின்னு தெரிஞ்சுக்கக்கூடிய சுவாரஸ்யமான விஷயமும் இருக்குது. இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஆரோவாக இருந்தால் இதனுடைய தனித்துவமான குணங்கள் என்ன அப்படின்னா, இந்த நபர்கள் எந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடம் வந்து தன்னுடைய இடம் அப்படின்னு மனப்பூர்வமாக நினைப்பாங்க. பார்ப்பதற்கு ஒரு கம்பீரமான அரசர் போன்ற ஒரு தோற்றமும் அரசர் போன்ற ஒரு எண்ணமும் இருக்கும். அதே போல் எந்த இடத்துல எந்த ஒரு தப்பு நடந்தாலும் அதற்கு இவர்கள் பொறுப்பேற்க மாட்டார்கள். நீ தான் காரணம், மற்றவங்க தான் காரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய மனப்பான்மை உடையவர்கள். மேலும் போட்டி உணர்வு அதிகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, படிப்பாக இருந்தாலும் வேலையாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் போட்டி போட்டு தான் அந்த விஷயத்தில் செய்யக்கூடிய மனப்பக்குவம் கொண்டவர்கள். மேலும் இயற்கையாகவே ரொம்ப ரிஸ்கான விஷயத்தை, ரொம்ப அட்வென்ச்சரான விஷயத்தை தான் அதிகமாக செய்யக்கூடிய விரும்பக்கூடிய நபர்களாக இவர்கள் இருப்பார்கள். எந்த ஒரு விஷயத்தையும் ஜெயிச்சு காட்டணும், அதில் வென்று காட்டணும், அதில் முதலிடத்தில் இருக்கணும், முதலிடம் வரணும் அப்படின்ற ஒரு எண்ணம் ஆழமாக இருக்கும். மேலும் தேவையில்லாமல் அனாவசியமாக இவங்க எப்பயுமே பேச மாட்டாங்க. எது தேவையோ, எது முக்கியமான ஒரு பாயிண்ட்டோ, எது முக்கியமான ஒரு விஷயமோ அதை மட்டும்தான் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக சொல்லக்கூடிய நபர்களாக இவர்கள் இருப்பார்கள். இவங்க கிட்ட போயிட்டு மோட்டிவேட் பண்ணணும், ஒரு விஷயத்தை செய்ய வைக்கணும் அப்படின்னா நாம் செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான விஷயம் என்ன அப்படின்னா, இது உன்னால் செய்ய முடியாது அப்படின்னு அந்த ஒரு வார்த்தையை அவங்கள நோக்கி சொன்னால் போதும், உடனே அவங்க ஆவேசப்பட்டு அந்த விஷயத்தை எப்படியாவது முடிக்கணும் அப்படின்னு ரொம்ப உத்வேகமாக இறங்குவாங்க. இப்படிப்பட்ட நபர்களிடையும் சில குறைபாடுகள் இருக்குது. இவங்க வந்து ரொம்ப அவசரப்படக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. மேலும் இவங்க ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் அப்படின்றதால மற்றவங்களை காயப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை ரொம்ப சுலபமாக பயன்படுத்துவாங்க. அது மட்டுமல்லாமல் இவங்க தான்ற எண்ணம், தான்ற கர்வம் இருப்பதால் ரொம்ப அதிகமான தலைகணமும் ஓவர் ஹெட்வெயிட் கொண்ட நபர்களாக இருப்பாங்க. இதனால் நண்பர்களை விட விரோதிகள் தான் இவர்களுக்கு அதிகமாக இருப்பார்கள். எல்லோ நிறம் கொண்ட நபர்கள் வந்து குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, இவர்கள் அதீதமாக பேசக்கூடிய பேச்சாற்றல் கொண்டவர்கள். இவர்களிடம் பேசி ஜெயிக்க முடியாது. நீங்கள் பேசும்போது உங்கள் பேச்சில் உங்களுக்கு எதிராக நீங்கள் என்ன வார்த்தையை தவறுதலாக பயன்படுத்துறீங்க அப்படின்னு நல்லா நுணுக்கமாக கவனித்து அந்த வார்த்தையை வச்சு உங்களையே திருப்பி அடிக்கக்கூடிய பேச்சு சாதுரியம் கொண்டவர்கள். அதே போல் ரொம்ப எனர்ஜெட்டிக்காகவும் உற்சாகமாகவும் எப்போதும் சிரிச்ச முகத்துடன் இருக்கக்கூடிய நபர்கள். ஒரு நூறு பேர் இருக்காங்க, ஒரு இரநூறு பேர் இருக்காங்க அப்படின்னா அதில் இவர் தனித்துவமாக இருப்பார். சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் சொல்லக்கூடிய தனித்துவமான பண்பு கொண்டவராக இவர் இருப்பார். மேலும் ரொம்பவும் பாசிட்டிவான திங்கிங், பாசிட்டிவான வார்த்தைகள் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இவர்கிட்ட இருக்கும். இவர்கிட்ட பேசணுன்னே இவர்கிட்ட பழகணுன்னே நிறைய பேர் ரொம்பவும் ஆசைப்படுவாங்க. எந்த ஒரு விஷயத்திலுமே நல்ல விஷயம் எது கெட்ட விஷயம் எது அப்படின்னு தனியாக பிரித்து பார்க்கக்கூடிய பக்குவம் உண்டு. ரொம்ப ஆபத்தான தப்பான விஷயமாகவே இருந்தாலும் அதுலேயும் சில நல்ல விஷயங்கள் இருக்குது அப்படின்னு மற்றவங்களை எடுத்துரைக்கக்கூடிய நல்ல குணம் கொண்டவர்கள். ரொம்பவும் ஐ மோட்டிவேட்டட் பர்சன், எல்லோரையும் நல்ல முறையில் உற்சாகப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டவராக இவங்க விளங்குவாங்க. மேலும் எல்லாரிடமே ஈஸியாக பழகக்கூடிய ஒரு இயல்பு கொண்ட நபராக இவங்க இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் கற்றுக்கணும், எந்த ஒரு விஷயத்தையும் முயற்சி பண்ணணும் அப்படின்னு குணம் கொண்டவர்கள். புதுசாக ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வம் அதிகமாக இருக்கும். இது போல நபர்களிடமும் சில குறைபாடுகள் இருக்குது. அது என்ன குறைபாடுகள் அப்படின்னா, இவங்க சீக்கிரமாக ஒரு விஷயத்தில் கவனச்சிதறல்கள் ஏற்படும். இவங்க சீக்கிரமாக டிஸ்ட்ராக்ஷன் ஆயிடுவாங்க. ஒரு விஷயத்தில் ரொம்ப நேரம் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாது இவங்களால. அதே போல் நிறைய விஷயங்களை சிந்திப்பாங்க, நிறைய ஐடியாஸ் வரும். ஆனால் குறைந்த அளவான ஐடியாவை இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும். சில நேரங்களில் எவ்வளோதான் யோசித்தாலும் அந்த விஷயத்தை செயல்படுத்த முடியாமலே போயிடும் இவங்களால. மேலும் இவங்களுக்கு பேச்சு திறமை அதிகம் உண்டு, நிறைய பேசக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அதனால் இவங்க பேசுவதனாலே மற்றவங்களுக்கு இவங்க மேலே வெறுப்புத்தன்மை ஏற்படும். பேச்சாலே இவங்க அதிகமான பகையை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். இவங்க வாய்ஜாலத்தாலே இவங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பையும் தவற விடுவதற்கு வாய்ப்புண்டு. மேலும் மற்றவங்க என்ன சொல்கிறாங்க, மற்றவங்க என்ன பேசுகிறாங்க அப்படின்னு இவங்க பெரும்பாலும் கவனிக்கவே மாட்டாங்க. பச்சை நிறம் அதுக்குரிய தனித்துவமான குணங்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இவங்க தன்னை கவனிக்கிறத விட மற்றவங்கள தான் அதிகமாக டேக் கேர் பண்ணிக்குவாங்க. மற்றவங்க என்ன சொல்கிறாங்க, மற்றவங்க மனசில் என்ன இருக்குது, மற்றவங்க சூழ்நிலை எப்படி இருக்குது அப்படின்னு மற்றவங்கள பற்றி அதிகமாக யோசிக்கக்கூடிய சிந்திக்கக்கூடிய நபர்கள். உதவி என்பது இந்த காலத்தில் அவ்வளோ சுலபமாக யாரும் செய்ய மாட்டாங்க. ஆனால் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் புண்ணியத்துக்காகவே இவங்களுடைய நல்ல மனசுக்காகவே ஓடி ஓடி மற்றவங்களுக்கு உதவி செய்வாங்க. மேலும் எவ்வளோ கடினமான கஷ்டமான சூழ்நிலையாக இருந்தாலும் உண்மையாக இருப்பாங்க, விசுவாசமாக இருப்பாங்க. யாருக்காகவும் எதுக்காகவும் இவங்களுடைய விசுவாசத்தை இழக்க மாட்டாங்க, பொய்யா நடிக்கவே மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க பொறுமையானவர்கள், தேவையில்லாமல் பேச மாட்டாங்க, தேவையில்லாமல் ஷோ காட்ட மாட்டாங்க, ஃபிலிம் காட்ட மாட்டாங்க. ரொம்பவும் ஆனஸ்டாக நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு ரியாலிட்டியாக இருக்கக்கூடிய நபர்கள் இவர்கள். இவங்க கண்ணு முன்னாடி யாராவது சண்டை போட்டாங்களோ அப்படி இல்லையா, நெருங்கிய உறவுகளே சண்டை போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா ரெண்டு பேருக்கும் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் சமாதானப்படுத்தக்கூடிய அறிவையும் குணமும் கொண்டவர்கள் இவர்கள். அமைதியை அதிகம் விரும்பக்கூடிய நபர்களாக இவர்கள் இருப்பார்கள். இப்படிப்பட்ட நபர்களிடமே சில குறைபாடுகள் இருக்குது. என்ன அப்படின்னா, முடிவெடுக்கக்கூடிய காலம் இவங்க ரொம்ப அதிகமாக எடுத்துக்குவாங்க. சீக்கிரமாக ஒரு விஷயத்தில் முடிவெடுக்க மாட்டாங்க.
அதே போல் மற்றவங்க என்ன சொல்லுவாங்க, மற்றவங்க என்னென்ன விஷயங்கள் சொல்கிறாங்க அப்படின்னு கேட்கறதால இவங்க முடிவெடுக்கக்கூடிய தருணம் ரொம்ப அதிகமாகிடுது. இதனாலே முடிவெடுக்காமலே சில விஷயங்கள் போயிடும். மேலும் மற்றவங்களுக்கு இவங்க அதிகமாக ஹெல்ப் பண்ணுறதால இவங்க அதிகமான பொருளாதார நஷ்டத்தில் சந்திக்க நேரிடும். இவங்களுடைய நல்ல குணத்தாலே இவங்களை மற்றவங்க சுலபமாக ஏமாத்திடுவாங்க. அடுத்து நீல நிறம் கொண்ட நபர்களுடைய குணாதிசயங்கள். இவங்க ரொம்பவும் அமைதியாக நிதானமாக நல்லா கவனித்து செயல்படக்கூடிய நபர்கள். எந்த ஒரு விஷயத்திலும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் அவசரப்பட மாட்டாங்க. இவங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலும் இவங்க பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையிலும் நல்ல ஆழமான அர்த்தமும் ஆழமான உள்நோக்கமும் இருக்கும். மேலும் எந்த ஒரு விஷயத்திலும் பர்ஃபெக்ஷனை எதிர்பார்ப்பாங்க. எல்லா விஷயமும் கரெக்டாக இருக்கணும், எல்லாமே சரியாக பேசணும், எல்லாருமே சரியாக செய்யணும் அப்படின்னு எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே போல் எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்தும் கவுத்துன்னு செய்ய மாட்டாங்க. சரி செய்யும் போது பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. நல்லா பிளான் பண்ணி கரெக்டாக மூவ் பண்ணுற மாதிரி தான் இவங்க ஒரு விஷயத்தை திட்டமிடுவாங்க, செயல்படுத்துவாங்க. உணர்ச்சிகளுக்கு இவங்க முக்கியத்துவம் தர மாட்டாங்க. அதே சமயம் எந்த ஒரு விஷயத்தையும் நல்லா ஆழமாக யோசித்து சிந்திச்சு தான் செயல்படுவாங்க. அதனால் இவங்க வாழ்க்கையில் நோ எமோஷ்னல் அப்படின்னு சொல்லலாம். இது போல நபர்களுக்கும் சில குறைபாடுகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மாதிரி குறைபாடுகள் அப்படின்னா, இதெல்லாம் ஒரு விஷயமாங்க அப்படின்னு தேவையில்லாமல் நினைக்கக்கூடிய விஷயங்களுக்கு கூட அந்த விஷயத்தை பற்றி அதிகமாக ஓவர் திங்க் பண்ணக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க. மேலும் பர்ஃபெக்ஷனாக இருக்கணும், பர்ஃபெக்டான நபர் தான் கூட இருக்கணும் அப்படின்னு இவங்க நினைக்கிறதால சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட இவங்க குறை கண்டுபிடிப்பாங்க, குறை சொல்லுவாங்க. இதனாலே குறை சொல்லக்கூடிய நபர் அப்படின்னு கெட்ட பேர் எடுப்பாங்க. மேலும் எல்லா விஷயத்திலும் ரொம்ப டீட்டெயிலாக ரொம்ப ஆழமாக தெரிஞ்சுக்கிறதால முடிவெடுக்கக்கூடிய டைம் அதிகமாகும், சீக்கிரமாக முடிவெடுக்கவே மாட்டாங்க. இப்போ இந்த நான்கு நிறத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சிவப்பு, மஞ்சள், பச்சை, ப்ளூ. இதில் நீங்கள் எந்த நிறத்துக்குரிய நபர், உங்களுக்குள்ள எந்த நிறம் இருக்குது அப்படின்னு ஒரு ஏழு கேள்வி மூலம் தெரிஞ்சுக்கலாம். இந்த ஏழு கேள்விகளுக்கும் நான்கு ஆப்ஷன்கள் கொடுக்கப்படும். இதில் நீங்கள் எதை தேர்ந்தெடுக்கிறீங்க அதை வைத்து உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நிறங்கள் என்ன அப்படின்னு சுலபமாக தெரிஞ்சுக்கலாம். முதல் கேள்வி, உங்களை ஒரு நாலு பேருக்கு முன்னாடியோ அல்லது கூட்டமாக இருக்கக்கூடிய இடங்களையோ வைத்து உங்களை அசிங்கப்படுத்திட்டாங்க அப்படின்னா நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்க? ஆப்ஷன் ஏ, முகத்தில் அடித்த மாதிரி மூஞ்சிக்கு நேராக சொல்லிட்டு வந்துடுவீங்களா? ஆப்ஷன் பி, ரொம்ப ஜாலியாக அதை வேடிக்கையாக எடுத்துக்குவீங்களா? ஆப்ஷன் சி, அவங்கள இனிமேல் வாழ்நாள சந்திக்கவே கூடாது அப்படின்னு அவங்கள அத்தோடு அந்த உறவை முடிச்சுட்டு வந்துடுவீங்களா? ஆப்ஷன் டி, இவன் ஏன் அப்படி சொன்னான், எதனால் அப்படி சொல்லியிருப்பான் அப்படின்னு யோசிப்பீங்களா? இதில் நீங்கள் எதை தேர்ந்தெடுப்பீங்க அப்படின்னு செலக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான இரண்டாவது கேள்வி, ஒரு பத்து லட்சம் லாட்ரியில் உங்களுக்கு விழுந்திருக்கு, நீங்கள் என்ன எப்படி செலவு பண்ணுவீங்க? ஆப்ஷன் ஏ, ஒரு சொத்தோ அல்லது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்லேயோ போடுவீங்களா? ஆப்ஷன் பி, ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸை உறவினர்கள்லாம் கூப்பிட்டு ஒரு பெரிய பார்ட்டி வச்சு என்ஜாய் பண்ணுவீங்களா? ஆப்ஷன் சி,
உங்களுக்கோ உங்கள் ஃபேமிலிக்கோ அல்லது ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கோ உதவி பண்ணுவீங்களா? ஆப்ஷன் டி, இந்த பணத்தை ஃப்யூச்சருக்கு எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு யோசிப்பீங்களா? இதில் நீங்கள் எதை சூஸ் பண்ணுவீங்க அப்படின்னு தேர்ந்தெடுங்க. மூணாவது கேள்வி, ஒரு டீமாக ஒர்க் பண்ணுறீங்க, அந்த டீமில் நீங்கள் எப்படி வேலை செய்வீங்க? ஆப்ஷன் ஏ, எல்லோரையும் வழிநடத்தக்கூடிய ஒரு லீடராக இருப்பீங்களா? ஆப்ஷன் பி, ஐடியா மட்டும் சொல்லிவிட்டு அந்த விஷயத்தை எக்ஸிக்யூட் பண்ணாமல் அமைதியாக இருப்பீங்களா? ஆப்ஷன் சி, யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாமல் அமைதியாக அவங்க ஒர்க்கை பார்ப்பீங்களா? ஆப்ஷன் டி, இல்லை டீம் ஒர்க்லாம் பண்ண மாட்டேன், நான் தனியாக தான் வேலை செய்வேன். இதில் எந்த ஆப்ஷன் அப்படின்னு தேர்ந்தெடுங்க. நாலாவது கேள்வி, உங்கள் நண்பர்களுக்கிடையே சண்டை வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஆப்ஷன் ஏ, அதில் யார் பக்கம் நியாயம் இருக்கோ அவங்க பக்கம் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்களா? ஆப்ஷன் பி, ரெண்டு பேரையுமே கூல் பண்ணுவீங்களா? ஆப்ஷன் சி, ரெண்டு பேருக்கையும் சமாதானப்படுத்தி சண்டை நடக்காமல் செய்வீங்களா? ஆப்ஷன் டி, ரெண்டு பேருடைய சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு ஏன் சண்டை போடுறாங்க அப்படின்னு யோசிப்பீங்களா? இதில் எதை நீங்கள் தேர்ந்தெடுப்பீங்க அப்படின்னு சூஸ் பண்ணுங்கள். ஐந்தாவது கேள்வி, ஃப்ரீ டைமில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஆப்ஷன் ஏ, தன்னைத்தானே வளர்க்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் செய்வீங்களா? எக்ஸசைஸ் அல்லது ஏதாவது ஒரு மோட்டிவேஷன் சம்மந்தமான விஷயங்களை செய்வீங்களா? ஆப்ஷன் பி, அவுட்டிங் போவீங்களா? ஆப்ஷன் சி, இல்லை உங்கள் குடும்ப உறுப்பினர்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி சந்தோஷமாக இருப்பீங்களா? ஆப்ஷன் டி, ஏதோ ஒரு விஷயத்தை கற்றுக்குவீங்களா? இல்லை புது விஷயத்தில் செய்ய முயற்சி பண்ணுவீங்களா? இதில் எதை நீங்கள் செய்வீங்க அப்படின்னு சூஸ் பண்ணுங்கள். கேள்வி ஆறு, அவுட்டிங் நீங்கள் எங்கே போவீங்க, எப்படி போவீங்க? ஆப்ஷன் ஏ, அட்வென்ச்சரான ஒரு இடத்துக்கு, த்ரில்லிங்கான ஒரு இடத்துக்கு போவீங்களா? ஆப்ஷன் பி, ஃப்ரெண்ட்ஸோட நல்லா ஜாலியாக பார்ட்டி பண்ணுவீங்களா? ஆப்ஷன் சி, இல்லை ரொம்ப அமைதியாக பீஸ்ஃபுல்லான ஒரு இடத்துக்கு போவீங்களா? ஆப்ஷன் டி, ரொம்ப ஹிஸ்டாரிக்கலான ஒரு பிளேஸுக்கு போயிட்டு அதை பற்றி தெரிஞ்சுக்குவீங்களா? இதில் நீங்கள் எதை தேர்ந்தெடுப்பீங்க அப்படின்னு சூஸ் பண்ணுங்கள். கேள்வி நம்பர் ஏழு, உங்கள் வாழ்க்கையுடைய லட்சியம், கோல் என்ன? ஆப்ஷன் ஏ, ரொம்ப பெரிய பணக்காரனா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மனிதனாக ஆகணும்னு ஆசைப்பட்றீங்களா? ஆப்ஷன் பி, வாழ்க்கை ஃபுல்லாக ரொம்ப சந்தோஷமாக ஜாலியாக இருக்கணும், அதுவும் தனிப்பட்ட முறையில் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ஆப்ஷன் சி, ஃபேமிலியோட சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ஆப்ஷன் டி, செய்யக்கூடிய வேலையை பர்ஃபெக்டாக செய்யணும், இதுதான் என் வாழ்க்கையோட லட்சியம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இதெல்லாம் எந்த ஆப்ஷன் நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்னு மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த ஏழு கேள்வியில் நாலு ஆப்ஷனில் நீங்கள் எந்த ஆப்ஷன் ஏ பி சி டியில் அதிகமாக செலக்ட் பண்ணியிருப்பீங்க? ஒருவேளை இந்த ஏழு கேள்வியில் ஏ என்ற ஆப்ஷன் நீங்கள் அதிகமாக செலக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய நிறம் சிவப்பு. ஒருவேளை இந்த ஏழு கொஷினில் பி என்ற ஆப்ஷன் நீங்கள் அதிகமாக செலக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய நிறம் மஞ்சள். ஒருவேளை இந்த ஏழு கொஷினில் சி என்ற ஆப்ஷன் நீங்கள் அதிகமாக செலக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய நிறம் பச்சை. இந்த ஏழு கொஷினில் நீங்கள் டி என்ற ஆப்ஷன் அதிகமாக செலக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய நிறம் நீலம், ப்ளூ. இதில் நீங்கள் எதை அதிகமாக செலக்ட் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு எந்த நிறம் வந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.